வீட்டுக்குள்ளே யார் ஃபேக்காக இருக்காங்க?
கொஞ்சம் அவனோட ஃபேக்னஸ் நிறைய பேர் பொறுத்துக்க முடியாது, அப்பப்போ வந்து போகும். நிறைய ஃபேக்காக இருக்கிறது கண்டிப்பாக வியானா சொல்லுவேன். வியானா ரொம்ப ஃபேக்காக இருக்காங்க. சபரி ரொம்ப ஃபேக்காக இருக்காப்புல. அவராகவே இல்லை, சபரி இல்லை. அல்டிமேட் ஃபேக்கு ஒரு சில விஷயத்தில் கமருதீனை சொல்லுவேன், பிரஜன் ஃபேக் சொல்லுவேன். சாண்ட்ரா கூட ஓகே தான், திவ்யா கணேஷ் ஓகே தான். விக்ரம் ஒரு அப்படியே ஒரு ஃபேக்கை தாண்டி ஒரு உண்மையை தாண்டி ஃபேக்கை தாண்டி உண்மையை தாண்டி அவராலே என்ன நடக்குதுன்னு தெரியாத ஒரு ஜோனில் வந்து ஒரு கம்ப்ரஸ் ஆயிருக்காரு. பட் நான் சொன்ன நேம்ஸ் எல்லாம் 100% ஃபேக்.
யார் டைட்டில் வின்னராக வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
என்னங்க, இப்போ வைல்ட் கார்டு நம்ம போகிறோன்னா நாம தான் டைட்டில் கார்டாக டைட்டில் வின்னராக வரணும். அது இல்லாமல் ஒரு நபரை நான் சொல்லணும்னா ரெண்டு பேர் இருக்காங்க என் மைண்டில். ஒன்று வந்து அவங்களோட ட்ரிக், அவங்களோட நேக்கு, அவங்களோட கேம் பிளே, யாரை வேணாலும் நம்ம வழி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா அதை வேணாம் சொல்லுவேன். பட் உழைப்பாக உண்மையாக வருவாங்கன்னா சொல்லக்கூடாதான் ரெண்டு பேர் எனக்கு. அதுலேயும் ஒன்று எப்படி சொல்லுவேன் தெரியலையே, கேள்வி மட்டும் கேளுங்க. யாரு டைட்டில் அது? வியானா வர வாய்ப்பு இருக்கு. அவங்களோட வெயிட்டை நான் பார்த்தேன் வெளியே, அவங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்க, உள்ளேயும் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்றது. உண்மையான ஒரு டைட்டில் வின்னர் அந்த இடத்துல ஒருத்தங்க இருக்காங்கன்னா கானா வினோத் மாமா. ஏன்னா எல்லாத்தையும் பார்த்துட்டு வராங்க, அவரை எப்படி நடத்துறாங்க, அவர்கிட்ட வந்தாலே எப்படி அவரோட கருத்துக்களை வைக்கும்போது எப்படி சிதறாங்க. But it's high chances for Gana Vinod.
Groupism இருக்கா இல்லையா? அப்படி இருந்தால் அந்த குரூப் யார்?
பயங்கரமாக இருக்குது குரூப்பிசம். அந்த சூப்பர் டெலக்ஸ் ரூமில் யாரெல்லாம் தங்குறாங்களோ அவங்க ஒரு குரூப்பு. அந்த குரூப்லேருந்து தனித்தனியாக அந்த 7 பேருமே ஒரு குரூப் வச்சுருக்காங்க. அந்த 7 பேருமே வந்து தனியாக ஒரு குரூப்பை நடத்துவாங்க. கானா வினோத்துக்கு ஒரு குரூப் இருக்குது, சபரி தனியாக ஒரு குரூப் பிக்டான ஒரு குரூப்பை நடத்துவார், கனியக்கா வந்து தேர்ந்தெடுத்த ஒரு குரூப்பை நடத்துவாங்க, FJ வந்து வெளியே ஒரு குரூப்பு, உள்ள ஒரு குரூப்பு. இங்கே ஒரு குரூப்பிசம் எப்படின்னு சொன்னால் எல்லாருமே தனித்தனியாக வேறு வேறு குரூப்பில் செட் ஆகுற வரைக்கும், டியூன் ஆகுற வரைக்கும் வேறு வேறு குரூப்பில் அப்படியே குழஞ்சு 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 ஒருத்தர் ஒருத்தர் ஆனால் ஏமாத்திட்டு தான் இருக்காங்க. யாரும் நிலையான ஒரு குரூப்பில் இல்லை. ஆனால் எல்லாருமே மேக்ஸிமம் தனியாக ஆட பயப்படுறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தனியாக தைரியமாக நின்று விளையாடுறதுன்னா நம்ம வாட்டர் மெலன் தான். ஏன்னா வாட்டர் மெலனுக்கு எதுவுமே கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லைனாலுமே அந்த ஒரு விஷயத்தில் கான்ஃபிடன்ஸ்ன்ற விஷயத்தில் வந்து பார்வை கூட இதை எடுத்துக்குவார். எனக்கு யார் இல்லைனாலும் நான் இருக்குவேன் அப்படிங்கிற மாதிரி தனியாக இருப்பார். ஸோ குரூப்பிசம் இல்லாமல் அங்கே யாருமே இல்லை, எல்லாருமே ஒரு குரூப்பில் கண்டிப்பாக இருக்காங்க. அந்த குரூப்போட மினிமம் ஸ்ட்ரென்த்து 2, சுபிக்ஷா அண்ட் வியானா, அங்கேருந்து ஆரம்பிக்கும்.
அவங்க வேற மாதிரி, அவங்க ரெண்டு பேர் குரூப் அடிச்சுக்க முடியாது. சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுடா அப்படின்னுவாங்க ரெண்டு பேரும். நான் எங்கேருந்து முளைச்சிக்கிட்டே இருந்தேன். அந்த கேமரா திரும்பி பார்த்தேன்னா, ஐயோ இவன் பார்க்குறானே அப்படின்றத பார்த்தாங்க. ஸோ குரூப்பிசம் வச்சு தான் அங்கே லைட்டாக மூவ் ஆகிட்டு இருக்கு எல்லாமே. அது இல்லாமல் அவங்களால அங்கே இருக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். அதில் என்னால் இருக்க முடியாது. அது it is not my thing. என்னால் ஒரு குரூப்புக்குள்ளே போனாலே அவங்களோட சிந்தனைக்குள்ளே நம்மளை மாற்றிடுவாங்க, அவங்களோட சிந்தனைக்கு நம்மளை டியூன் பண்ணி விட்டுருவாங்க. So it is not my thing.
You're a multi talented person. எப்போதுமே உங்கள் பெஸ்ட்டை கொடுத்துருக்கீங்க. One deserving contestant. Please wild கார்டுக்கு வாங்க, என்ட்ரி கொடுங்க.
போவோம், வைல்ட் கார்டுக்கு போவோம். Thank you. Multi talented அப்படிங்கிறது நான் அதை எங்கெல்லாம் என்னால் முடியும் பெர்ஃபார்ம் பண்ண முடியுமோ நான் அதை பெர்ஃபார்ம் பண்ணி காமிச்சிருக்கேன். பட் இன்னும் நிறைய லோடு இருந்துச்சு என்கிட்ட. அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக காட்டணும்னு இருந்தேன். பட் அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு.
ஸோ நிறைய miss you Praveen, good player, strong player, people's winner, அந்த மாதிரி நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. எங்கேயோ போல இங்கே தான் இருக்கேன். கண்டிப்பாக மறுபடியும் வைல்ட் கார்டில் உள்ளே போனால் பர்ஃபார்மன்ஸ் வேறு மாதிரி இருக்கும். அப்படி அது அவங்க கையில் இருக்குது. பட் அந்த அன்பு வந்து இது அன்பு கூடவே அப்படியே இருந்துடலாமே, இதுக்கு மேலே ஒர்க் பண்ணலாமே, இதுக்கு மேலே நல்லா ஒர்க் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து நம்மளோட டேலண்ட்டை இன்னும் நிறைய நம்ம காட்டலாமே. பட் நீங்கள் கொடுத்த அந்த ஆதரவு, நீங்கள் கொடுத்த அந்த அன்பு தான். I love you all, I love you so much, thank you so much. எனக்கு ஒரு தைரியம் வந்துருச்சு, நான் இருக்கேன், இப்போ எனக்கு ஜனங்க இருக்காங்க, என்னோட கொஞ்சமாச்சும் என்னை பார்த்து பிரவீனை புரிஞ்சுக்கிட்டவங்க இருக்காங்கன்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. Thank you so much.
First of all, wish you all the best, my dear friend. A question from your real wife. Have you missed your CM set? As I know personally, you are such a jovial type, but I felt you are not you sometimes. In BB set, so what's the difference you found between a CL set and a BB set and what you have learned?
நான் சீரியல் செட்டில் நீங்கள்லாம் இருப்பீங்க, நான் என்ன சொன்னாலும் கேட்பீங்க. அங்கே போய் கேட்க மாட்டாங்க. நம்ம ஆரம்பித்தாலே டக்குன்னு சொல்லிட்டு ஒரு பிளாக் போடுவாங்க. நம்ம ஆரம்பித்தாலே அந்த வார்த்தைக்கு எதிர்த்தா பேசுவாங்க. அவங்க பேசுகிறாங்கன்றதுனால நான் அவங்கள்ட்ட காம்படிஷனுக்கு போகவே மாட்டேன். என்னோட கருத்து எதுவாக இருந்தாலும் அது அங்கே கன்வே ஆயிருக்கும். இன்னொருத்தர் ஓவர் ஷேடோ பண்ணி, இன்னொருத்தர் ஓவர் ஷேட் பண்ணி, நான் ஒரு விஷயம் பர்ஃபார்ம் பண்ணும்போது ஒருத்தர் பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஈடாக நான் பர்ஃபார்ம் பண்ண நான் போகவே இல்லை. என்னோட பர்ஃபார்மன்ஸ் எதுவாக இருந்தாலும் அது மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகணுன்றது ரொம்ப உண்மையாக இருந்தேன் நான். அண்ட் எஸ் அஃப்கோர்ஸ் settle இருக்கும்போது it is Praveen is playing ஒரு கேரக்டர் தானே. சின்ன மருமகளை நான் ஆறுமுகமாக இருந்தேன். அந்த ஆறுமுகம் கலந்த ஒரு பிரவீன் அங்கே இருக்கும். இங்கே வந்து அது உண்மையான பிரவீன் தான் இருக்கும். அண்ட் இந்த வாய்ப்பை வந்து இந்த மாதிரியான ஒரு க்ளாஸ்ட்ரோஃபாபிக்கான ஒரு இடத்துல நான் இது வரைக்கும் இருந்த பிரவீன் வேண்டாம், நம்ம இந்த ஃபோக்கஸ்டான ஒரு பிரவீனாக இருக்கும்ன்றதால ரொம்ப ஃபோக்கஸ்டான ஒரு பிரவீனாக நான் இருந்தேன். அஃப்கோர்ஸ் இன்னும் ஃபன் பண்ணியிருக்கலாம். பட் அந்த ஃபன் பண்ணுறதே வச்சுக்கிட்டு நிறைய பேர் இருந்தாங்க. நான் அவங்களுக்கும் என்ன சொல்கிறது, கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுக்கணுன்ற இடத்துல தான் நான் என்ன எழுதணும்னு தோணுது. பட் யா, ரியல் வைஃப், நன்றி.
உங்கள் அடுத்த பிளான் என்ன?
அடுத்த பிளான் ஃபஸ்ட்டு ஐசு காலத்தில் திருச்செந்தூர் கோயிலில் ஒரு தாலி கட்டணும். அப்பா அம்மா முன்னாடி ஒரு தாலி கட்டணும். அது நடந்துடும். அடுத்த மேஜர் பிளான்னு சொன்னால் என்னால் எங்கெல்லாம் போய் வேலை கேட்க முடியுமோ அங்கெல்லாம் நான் வேலை கேட்கணுன்னு இருக்கேன். இப்போ எனக்கு 7 மொழி தெரியும். அதில் எத்தனை மொழி என்னால் எத்தனை மொழியில் என்னால் நடிக்க முடியுமோ அத்தனை மொழியில் நான் நடிக்கணும். நான் பாட்டு எழுதுவேன், நிறைய பாட்டு எழுதணும்னு இருக்கேன். ஆல்ரெடி நிறைய சாங்ஸ் எழுதி வச்சுருக்கேன். என்னோட ஒரு ஸ்டைல் ஆஃப் சிங்கிங்கில் நிறைய சாங்ஸ் எழுதி வச்சுருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இப்போ எவ்வளோ பேர் வந்து பிக் பாஸ்குள்ளே போகணும், நான் தான் சினிமாக்குள்ளே வரணும், திரைக்குள்ளே வரணும்னு இருக்காங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஆர்டிஸ்ட் நடிக்கணும்னு இருக்கவங்க இவங்க எல்லாரையும் உண்மையான ஃபேக்டர்ஸில் அவங்க டியூன் பண்ணிட்டு இருக்கேன். பட் அடுத்து என்னோட மிகப்பெரிய பிளான், நான் நிறைய நடிக்கணும், நடிக்கணும், நடிக்கணும். அது இங்கே இருக்கிறவங்கள நிறைய உதவி இயக்குநர்கள் இருப்பீங்க, நிறைய பேர் இருப்பீங்க. எனக்கு அடுத்து வந்து இங்கே நடிச்சுக்கிட்டே இருக்கணும். என்ன இத்தனை வருஷமாக, 18 வருஷமாக என்னோட கனவு. குழந்தையிலேருந்தே நான் வந்து அந்த 4, 4-5 வயசு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேயே வந்து நடிக்க ஆரம்பித்தேன். ஆர்ட் வேஷம் போட்டேன். ஸோ இப்போது இந்த இடத்துல மக்களும் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு மேடையை வந்து ஒரு நடிகனாக நான் ப்ரூவ் பண்ணேன்னு சொல்கிறத விட ஒரு ஆதரவை பெற்றுட்டேன். அதுக்காக அதிலேயே இன்னும் நீடிச்சு வரணும்னு நினைக்கிறேன்.
ஸோ ஃபைனலி மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
உங்களுக்கு தனியாக ஒரு ஒருத்தருக்காக நான் அபிஷேகம் பண்ண முடியாது, தனியாக ஒரு ஒருத்தருக்காக நான் வந்து ஒரு ஸ்வீட் கொடுக்க முடியாது, ஒரு சாக்லேட் கொடுக்க முடியாது. பட் நல்லா அது கண்டிப்பாக ஒரு நாள் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். I have to உங்கள் எல்லாரோட ஃபீட்டுக்கு தான் நன்றி. இதை விட நான் எதுவும் சொல்ல முடியாது. என்கிட்ட சொல்கிறதுக்கு வேறு வார்த்தைகள் இல்லை. உங்கள் வாழ்த்துக்களுக்கும் உங்களோட ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. I love you all. ஒரு ஒரு அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, தம்பி, அண்ணன் எல்லாருக்குமே நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுறீங்கள, ஐடென்டிஃபை பண்ணி அவங்க மேலே ஒரு அன்பு வைக்கிறீங்கள, அந்த அன்பு என்றைக்குமே என் கூட இருக்கும். என் குடும்பமும் சரி, என்னோட கலையும் சரி, என்றைக்குமே உங்களுக்கு வழங்கிட்டே இருப்பேன். அதுதான் நான் சொல்ல முடியும். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
Thank you.
அமைதி. அதை ஃபஸ்ட்டு என் மக்கள்னு நான் இப்போ சொல்லலாம். எனக்கும் மக்கள் இருக்காங்கன்றதுல எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சி. 18 வருஷத்தோட ஒரு ஸ்டேஜ் லைஃப் தான். அதுக்கு உண்டான நான் எப்போவுமே யோசிப்பேன், ஒரு பெரிய விஷயம் நம்ம வாழ்க்கையில் நடக்காதா, அது நடந்தால் நம்ம எல்லாருக்கும் தெரிய மாட்டோம்னா அது அந்த மாதிரி ஒரு விஷயம் தான். எதிர்பார்க்காத, அதான் எப்போவுமே பார்க்குவோம் இந்த டிவியில், அந்த நியூஸில் அங்கங்கே ஏதாவது யாருக்காச்சும் ஒன்று நடந்தால் தமிழ் மக்கள் எப்படி வாய்ஸ் கொடுப்பாங்க, அந்த தமிழ்நாட்டுக்கு அந்த அன்பை வந்து அவங்க தெரிவிக்கிற விதம் ஒன்று இருக்குன்னு. அதில் நானும் அந்த அன்பை தெரிவிக்கிற ஒரு நபராக இருந்து அந்த அன்பு எனக்கு தெரிவிக்கிற இடத்துல நான் இருக்கும்போது ஓவர்வெல்டு தான் சொல்கிறது. நன்றி தான் சொன்ன காலம் முழுக்குமா அவங்களுக்கு. ஓவர் ஜாய். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மெசேஜும், நான் அழுதுட்டேன், நான் அழுதுட்டேன், என்ன முடியல, நீங்கள் ஏன் வந்தீங்க? ஸோ அவங்களோட இப்போ தெரியுது எப்படி இந்த ஊர் இவ்வளோ வருஷம் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இவ்வளோ எமோஷன்ஸோட கலந்து இவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரி எப்படி மேலே மேலே நம்ம போயிட்டே இருக்கோன்றதுக்கு எனக்கு கொடுத்த ஆதரவும் அந்த அன்பு தான் ஒரு மிகப்பெரிய ரீசன்.
பிக் பாஸோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது உங்களுக்கு?
எல்லாரும் ஒரு நாள் ஒரு நாள் எல்லாரும் போய் பிக் பாஸ் வீட்டில் இருக்கணும். It is one of the most என்ன சொல்றது, ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஒரு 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 அட்மாஸ்பியர் அமைஞ்சிட்டா அவங்க வாழ்க்கையில் அவங்க சிதஞ்சு போகக்கூடிய ஒரு சிந்தனையே வராது. அவங்க தப்பான ஒரு வழியில் போகிறதுக்கோ இல்லை வாழ்க்கையில் நம்மளால இது முடியாதுன்னு நினைக்கிறதுக்கோ அந்த மாதிரி ஒரு சிந்தனையே கொடுக்காத ஒரு வீடு. எப்போவுமே காம்படிட்டிவாக, எப்போவுமே அடுத்து என்ன அடுத்து என்ன, ஒரு ஒரு நிமிஷத்தோட வேல்யூ அந்த வீடு எனக்கு ரொம்ப நல்லா சொல்லி கொடுத்துச்சு. ஒரு ஒரு நபரோட பேசும்போதும் அவங்களோட 20 டிஃப்ரெண்ட் கேரக்டரான மக்கள்கிட்ட நம்ம பேசும்போது அந்த 20 டிஃப்ரெண்ட் கேரக்டரில் வந்து நம்ம இப்போ கரண்ட் சொசைட்டியில் இருக்கிறவங்க எல்லாருமே அதில் அடங்கிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒருத்தர் கூட நம்ம பேசும்போது அவங்களோட நம்மளை ப்ரிப்பேர் பண்ணிடும் அந்த வீடு. நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கும் சரி, எங்கே போனாலுமே நம்மளை ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு இடம். அந்த வீட்டில் நான் சீக்கிரம் வந்துட்டேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு வீடு. அந்த வீட்டில் எல்லாமே உண்மையாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் வீடுங்கிறது ஒரு தனி உலகம். அது ஒரு செட்டாவோ ஒரு ஒரு ப்ரொடக்ஷனோ போட்ட ஒரு கட்டி வச்ச ஒரு கட்டடமோ நான் பார்க்கல. அது ஒரு உலகமாக தான் நான் பார்த்தேன். எனக்கு ஒரு உலகமாக தான் இயங்குச்சு.
You are strong player Anna, please come back again. Wild கார்டில் கூப்பிட்டா போவீங்களா?
இவ்வளோ அன்பு இவ்வளோலாம் பார்த்துருக்குறோம், கண்டிப்பாக போகாமல் இருப்பேனா? ஆனால் போனால் இந்த முறை சம்பவம். ஏன்னா நான் எனக்குள்ளே இருந்த, நான் உள்ளே போகும்போது நான் சொல்லிட்டு போன விஷயம்னா, எனக்குள்ளே ரெண்டு விஷயம் இருக்குது, ரெண்டு நபர் இருக்காங்க, அதில் யார் ஜெயிக்கிறாங்கன்னு நான் பார்த்து உள்ளே போகிறேன். அந்த நபர் தோத்துட்டாரு. பட் அந்த நபர் எடுத்த அன்பு வந்து ஜெயிச்சிருச்சு. ஹவவர் இந்த முறை உள்ள போனால் நடக்கும் சம்பவம் சேதாரம் நான் பொறுப்பில்லை.
உங்களோட எவிக்ஷனை பார்த்து அழுதுட்டேன் அண்ணா, ஒரு சேட் எமோஜி.
அது எப்படி சொல்கிறது, ஒருத்தர் இல்லை ரெண்டு பேர் இல்லை. நான் என்ன நினச்சேன், ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் செத்தா தான் இப்படி இருக்கும், அவர் செத்துட்டாங்க, செத்துட்ட பிறகு தான் எல்லாரும் சொல்லுவாங்களே இந்த மாதிரி, சே அந்த மனசு இருக்கும்போது யாருமே கண்டுக்கலையாடா அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஃபீலிங் இருந்தது. இவ்வளோ இவ்வளோ பேர் அழுது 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 நான் ரொம்ப உடஞ்சி போய் வீட்டுக்கு வந்தேன். எனக்கு தைரியம் கொடுத்தது என் ஒய்ஃபு, மாமா, தமிழ், நந்தினி, இவங்க தான் எனக்கு தைரியம் கொடுத்தாங்க. ஒன்றும் இல்லை நீங்கள் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் இறங்கி பார்த்தா I was full of flummox ஆகிட்டேன். இத்தனை பேர் இவ்வளோ பேர் அழுகிறதுனா நான் நினச்சேன், நான் எனக்குள்ளே நான் பண்ணி என்ன நானே ரொம்ப திட்டிக்கிட்டே இருந்தேன், நீ ஒன்றும் பண்ணலையோ ஒன்றும் பண்ணலையோ. அப்போ நம்ம ஏதோ ஒரு கார்னரில் ஏதோ ஒரு ஜஸ்டிஸ் பண்ணியிருக்கோம். அந்த ஜஸ்டிஸ்க்கான அந்த ஒரு ஒரு கண்ணீருமே வந்து எனக்கு என்ன சொல்கிறது, அது ஒரு ஒரு கண்ணீருக்குமே நான் ஒரு ஒர்க் நான் கண்டிப்பாக பண்ணுவேன். ஏதோ ஒரு இடத்துல அவங்க எது வச்ச நம்பிக்கை நான் காப்பாற்றிப்பேன்.